Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
திருவாரூரிலே நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். புதிய பேருந்து நிலையம் பதிமூணு கோடியில் கொடுத்திருக்கிறோம். அதே பொது நிதியின் மூலமாக சுமார் பத்தொன்பது கோடியில சிறு பாலங்கள், ஆழ்துளை கிணறுகள், சிறு விசை மின்பம்புகள் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் தார் சாலை மழைநீர் வடிகால் வரைக்கும் பதினஞ்சு கோடி செலவு பண்ணியிருக்கிறோம். கூத்தாநல்லூரை தலைமையாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, கீரக்குடி, பெருந்திரக்குடி, காட்டூர், மணக்கால் மற்றும் கள்ளிக்குடி ஆகிய இடங்களில் பத்து கோடியில மதிப்புள்ள பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் திருவாரூரில் சுமார் முப்பது கோடி மதிப்பீட்டில் பதினைந்தாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நெல் சேமிப்பு கிடங்கு அமைக்கப்பட்டது. இருபது முக்கிய இடங்களில் ஆறு கோடி மதிப்பில் நேரடி நெல் கொள்முதல் நடத்தப்பட்டது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உயர்தர மருத்துவ வசதி அளிக்கும் வகையில் பதினஞ்சு கோடி மதிப்புள்ள பேறுகால் தீவிர சிகிச்சை மையம் கட்டு கட்டுக் கொடுத்து ஆறு கோடி மதிப்புள்ள திருவாரூரில் எம்ஆர்ஐ ஸ்கேன் வசதி ஒரே நேரத்தில் இருபத்தஞ்சு பேர் பயன்பெறும் வகையில் ரெண்டு கோடி மதிப்புள்ள டயாலிசிஸ் கருவிகள் வாங்கி கொடுத்த நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியில இந்த தொகையில் செயல்படுத்துகின்றோம். இன்னும் பல கோரிக்கைகள் இந்த மனு மூலமாக கொடுத்திருக்காங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஊழல் ஆட்சி ஒழிப்போம், மக்கள் ஆட்சி அமைப்போம். stalin மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு ஆகி போச்சு. stalin மாடல் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.